பச்சைமலை சானட்டோரியம் பகுதிக்கு அருகிலுள்ள பச்சைமலை சிவன் கோவில் மற்றும் அந்த மலைப்பகுதியின் வரலாறு மிகவும் புராதனமானது மற்றும் ஆன்மீக சிறப்பு கொண்டது என்பதால் முக்கியத்துவம் பெற்றது. இதன் வரலாற்று பின்னணியை பார்ப்போம். பச்சைமலையில் பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த புனித இடமாகவும் பல அபூர்வ மூலிகைகள் வளமானதாகவும் கூறப்படுகிறது. குறும்பர் இன மக்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வாழ்ந்ததாகவும் கற்கால ஆயுதங்கள் கிடைத்துள்ளதாகவும் வரலாற்று சான்றுகள் உள்ளன. இந்த மலையில் உள்ள நீரின் தூய்மையாலும் சுத்தமான சூழலாலும் ஆங்கிலேயர்கள் உலகின் முதல் காசநோய் சிகிச்சை மருத்துவமனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இங்கு ஆரம்பித்தனர். அதனால்தான் இந்த பகுதியை சானட்டோரியம், அதாவது தூய்மையான பகுதியாகும் என அழைத்தனர். பாலாம்பிகை அம்மன் தனிச்சந்நிதி அடிவாரத்தில் அமைந்துள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இங்கு வர வாய்ப்பு ஏற்படும் பட்சத்தில் இந்த அம்மனை வழிபட தவறாதீர்கள். கோவில் வரலாறு மற்றும் சிறப்புகள். பச்சைமலை சிவன் கோவில் அத்திரீஸ்வரர் ஸ்ரீ அனுசுயா ஈஸ்வரி என்பது குகை கோவிலாகும். இது மிக பழமையான ஒன்றாகும். போதங்குழி கூரை வடிவில் கட்டப்பட்டுள்ளது மற்றும் சம்பிரதாயமான திராவிட கட்டிடக்கலை அம்சங்களையும் இக்கோவில் கொண்டது. கோவிலின் முக்கிய தெய்வங்கள் மூலவர் சிவன் அத்திரீஸ்வரர், அம்பாள் அனுசுயா ஈஸ்வரி. கோவில் மற்றும் மலையின் புனிதத்தன்மை காரணமாக சமீபத்தில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது.
இந்த மலையின் தனித்துவம் மண் வாசனை, மருந்து மூலிகைகள், புராதன சமய கோவில்கள் மற்றும் பதினெட்டு சித்தர் புனிதங்களில் ஒன்றாகவும் மருந்து மூலிகை சிகிச்சை சிறப்பாக செயல்பட்டு வந்த இடமாகவும் இது விளங்குகின்றது. தமிழகத்தில் சித்தர்கள் தங்கிய புனிதமான மலைகளில் பச்சைமலை முக்கிய இடம் வகிக்கின்றது. இது பண்டைய தமிழ் காவியமான சிலப்பதிகாரத்தில் நெடுவேல்குண்டு என்று அழைக்கப்படும் இடம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழ பாண்டிய நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் குறிப்பிடத்தக்க புதுப்பித்தல்களுக்கு உட்பட்டது. நீங்களே இந்த சைடு வர வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த ஒரு கோவிலை விசிட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோவில். இது மலையில் அமைந்துள்ளது, நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப ஒரு அமைதியான இயற்கையில் சூழ்ந்த பகுதியில் அமைந்திருக்கு. இதோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.